الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, முஸல்லின்களே, முஸல்லியாத்களே, உண்மையாகி அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் தஆலா நமக்கு நிறுத்தி நிதானமாக ஓதக்கூடிய, இமாமுக்கு பின்னால் தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். என்னுடைய துஆ வந்திருக்கக்கூடிய அனைத்து முஸல்லின்கள், முஸல்லியாத்களுக்கும் அல்லாஹ் தஆலா அவனுடைய வார்த்தையை அரபியுடைய மொழியில் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவர்களுக்கும் கொடுத்தவர்கள். உண்மையாகவே எவ்வளவுதான் நாம் மொழியாக்கம் செய்தாலும் அந்த வஹி இறக்கப்பட்ட அந்த மொழியில் அதனுடைய அசலை நாம் நம்முடைய உள்ளத்தில் உள்வாங்கும் பொழுது, குர்ஆன் பின்னாடி நின்று தொழுகும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை புரிந்து அதனுடைய பொருளை அறிந்து நிற்கும் பொழுது நாம் அறியாமலே நம்முடைய கண்கள் கலங்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை பார்க்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இரவு தொழுகையில அவர்கள் குர்ஆன் உடைய வசனம், சொர்க்கத்துடைய வசனங்களை கடக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய திலாவத்தை நிப்பாட்டி அல்லாஹ்விடம் கூறி கேட்பார், அல்லாஹும்ம ஜஅல்னி மின்ஹும், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னah, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னah என்று கேட்பார். அதே போல குர்ஆனுடைய திலாவத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது நரகத்துடைய வசனங்கள் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய திலாவத்தை நிப்பாட்டி அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்று கேட்பார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை என்ற நஃபில் தொழுகையில நாம் ஓதக்கூடிய வசனங்கள் அங்கு சொர்க்கம் மற்றும் நரகத்துடைய அல்லாஹுடைய மன்னிப்பு, அல்லாஹுடைய கருணை என்று வரக்கூடிய வசனங்கள் நாம் நிப்பாட்டி எத்தனையோ ஆண்டுகள் நாம சில இடத்துல பொதுவாக விரைந்து எப்பொழுது முடிப்போம், முக்கால் மணி நேரத்தில் முடிச்சு இருக்கக்கூடிய இருக்காங்களா, அரை மணி நேரத்துல எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூகுள்லாம் போட்டு பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய பெரிய கிருபை நமக்கு ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய அந்த பாக்கியம் மிகவும் ஒரு நிறுத்தி நிதானமாக ஏற்றம் தாழ்வு என்ற அனைத்து விஷயங்களையும் அதே போல குறிப்பாக அர்த்தத்தை புரிந்து எங்கு நிப்பாட்ட வேண்டும், எங்கு அந்த வசனம் முடிக்க வேண்டும் என்ற அனைத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் வந்து தொழக்கூடிய தொழு வைக்கக்கூடிய இந்த சுப்ஹானல்லாஹ் இமாம் அல்லாஹ் தஆலா அவர்களையும் பொருந்திக் கொள்ளட்டும். அல்லாஹ் நஸ்தஈனு ஃபீ தாஅத்தி, அல்லாஹ் தஆலா அவருடைய மார்க்கத்திற்காக நம்முடைய சகோதரர் ஹாஃபிஸ் தாவூத் புரிந்து கொள்வானாக. நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அவனுடைய மொழியை, அசல் மொழியை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருவானாக. அரபி மொழியை கற்று அதனுடைய வசனங்களை, அதனுடைய அசல் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாங்க. கண்ணியத்துக்குரிய வார்த்தையார்களே, நம்முடைய அமர்வு ரியாதுஸ் ஸாலிஹீனுடைய அந்த கடைசி தலைப்புல இரண்டாவது பாகமாக இருக்கு. நேற்று நாம சொர்க்கத்தை பற்றியும் சொர்க்கத்தில் என்னென்ன வர்ணனைப்புகள் சொல்லப்பட்ட வசனங்களை பார்த்தோம். அதே போல சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எப்படி இந்த சொர்க்கத்துடைய விஷயங்களை மேற்கொண்டார் என்று பார்த்தோம். இன்று சில வசனங்களை நாம், சில ஹதீசுகளை நாம் பார்க்கலாம். முதல் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். قال رسول الله صلى الله عليه وسلم: قال الله تعالى: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر واقرأوا إن شئتم فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. متفق عليه. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனித உள்ளமும் சிந்திருக்காத ஒன்றை எனது அடியார்களில் நல்லவர்.